பத்து இன்ச்சு முறுக்கு மந்த்ரா கடலை எண்ணெயில நானே பண்ணுது. ஒரு சேலஞ்ச், உங்களால இந்த மாதிரி முறுக்கு செய்ய முடியுமா? மந்த்ரா கடலை எண்ணெயில முறுக்கு செஞ்சு பாருங்க. ஓகே?
பொருளாதார வளர்ச்சியை முன்னெடுத்து செல்லவும் வேலைவாய்ப்பை உருவாக்கவும் உள்கட்டமைப்பு வசதிகளில் பெரிய அளவில் மத்திய அரசு முதலீடு செய்து வருகிறது. இந்நிலையில் நிதியமைச்சர் Nirmala sitharaman மூலதன செலவுக்கான காலாண்டு இலக்குகளை செயல்படுத்துவதின் அவசியத்தை பல்வேறு அமைச்சகங்களுடன் விவாதித்துள்ளார். மீதமுள்ள மாதங்களில் மூலதன திட்டங்களுக்கு ஒதுக்கப்பட்டுள்ள நிதியை விரைவாக செலவு செய்து ஜூன் செப்டம்பர் காலாண்டில் ஏற்பட்ட தாமதத்தை டிசம்பர் காலாண்டிலேயே ஈடு செய்ய வேண்டும் என்று கூறியுள்ளார். இரண்டாயிரத்து பத்தொன்பது இரண்டாயிரத்து இருபது நிதியாண்டில் ஒன்று புள்ளி நான்கு லட்சம் கோடியாக இருந்த சாலை போக்குவரத்து மற்றும் நெடுஞ்சாலை அமைச்சகத்திற்கான நிதியை இரண்டாயிரத்து இருபத்து நான்கு இருபத்தி ஐந்து நிதியாண்டில் இரண்டு புள்ளி ஏழு லட்சம் கோடியாக உயர்த்தியுள்ளது மத்திய அரசு. சாலை போக்குவரத்து மற்றும் நெடுஞ்சாலை அமைச்சகத்தின் செயலர் இரண்டாயிரத்து இருபத்து நான்கு இருபத்தி ஐந்து நிதியாண்டிற்கான மூலதன செலவு திட்டங்கள் குறித்து நிதியமைச்சருடன் விவாதித்துள்ளார். தகவல் தொடர்பு அமைச்சகத்தின் செயலர் இந்த நிதியாண்டிற்கான மூலதன செலவு திட்டங்களான Bharat Net Program மற்றும் ஃபோர் ஜி மொபைல் திட்டங்கள் குறித்து அமைச்சருடன் விவாதித்துள்ளார். மலிவான விலையில் கிராமப்புற மற்றும் தொலைதூர பகுதிகளில் வாழும் மக்களுக்கு பிராட்பேண்ட் இணைய சேவைகளை வழங்கும் திட்டமான பாரத் நெட் திட்டத்தின் மூலதன செலவுகள் மற்றும் இலக்குகள் பற்றி தொழில்நுட்பத்துறை செயலர் நிதியமைச்சருடன் விவாதித்துள்ளார்.